TPH எனப்படுகின்ற டொரண்டோ பொது சுகாதாரத்துறையினுடைய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை தொடர முடியாத ஒரு சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் கனடாவின் டொரண்டோவிலே சட்டப்படி கட்டாயமாக போட்டிருக்க வேண்டிய தடுப்பூசிகளை போடாத மாணவர்கள் மற்றும் தடுப்பூசிகள் போடாமல் இருப்பதற்கு செல்லுபடியான காரணங்களை மருத்துவரூடாக உறுதிப்படுத்தி விலக்குச் சான்றிதழை பெறாத மாணவர்கள் கல்வி மற்றும் உயர்கல்வி நடவடிக்கைகளில் இருந்து இடைநிறுத்தப்பட தற்போது வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏறக்குறைய 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இவ்வாறு இடைநிறுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. 20 நாட்கள் வரை அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட வாய்ப்பிருக்கின்றது. குறிப்பாக 2008 பிறந்த 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இடைநீக்க உத்தரவானது ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மாணவர்கள் 9 கட்டாய தடுப்பூசிகளை பெற்றிருக்க வேண்டிய அவசியம் சட்ட ரீதியான ஒரு கடப்பாடாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. Diphtheria, tetanus, polio, measles, mumps, rubella, meningococcal, pertussis மற்றும் 2010 பிறந்தவர்களுக்கு வரிசெல்லா போன்ற தடுப்பூசிகள் கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை தடுப்பூசி பெறவில்லை என்று சொன்னால் வெளியீடான ஒரு விலக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்காக தனியே ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதிலும் இணைந்து கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இணைப்பானது கீழே முதலாவது கருத்துரையிலும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.